ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இன்றைக்கி நம்ம வந்து அவரைக்காய் அறுவடை பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதை நம்ம இன்றைக்கி வந்து பறித்து மேலே துணி துவைக்க வரும்போது கீழே இருக்கவங்க பார்த்துட்டு போனாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கத்தோன்னா ஆசையாக இருக்கான், பறித்து கொடுங்க நாங்கள். சரி பறித்து தந்துடலாம் இன்றைக்கி அவங்களுக்கு அப்படின்ட்டு இதை நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ அறுவடைன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டு தோட்டம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நஞ்சில்லா காய்கறிகள், இயற்கை, உண்மையாலுமே மருந்து இல்லாமல் சாப்பிட்றது நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்குது, இதோ இங்கே இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இது வந்து கொடி அவரை பறிச்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டப்பாவில் இருக்குது. இதோ இப்போ நான் கையில் கொட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.